அடுத்த பிரமால பார்த்தீங்கன்னா முத்து மீனா இல்லாமல் ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. முத்து நைட்டு வேலை முடிச்சுட்டு வீட்டுக்கு வராங்க. அப்போ எல்லா இடத்துலையும் மீனா இருக்கிற மாதிரி நினச்சி பார்க்குறாங்க. மீனா மீனான்னு கூப்பிட்டு பார்க்குறாங்க. அப்போ அண்ணாமலை அவள் இங்கே இல்லைடா, அவங்க அம்மா வீட்டில் இருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னால் மீனா இல்லாமல் இந்த வீட்டுக்கு வரவே பிடிக்கலப்பா, எல்லா இடத்துலையும் அவன் இருக்கிற மாதிரி தோணுது, மனசுக்கு ரொம்ப வலிக்குதுப்பான்னு சொல்லிட்டு முத்து பயங்கரமாக குடிச்சிட்டு அண்ணாமலை கிட்ட பேசுகிறாங்க. அதை பார்த்துட்டு அண்ணாமலை, உன் வாழ்க்கை இது மாதிரி ஆகும்னு நான் நினச்சி கூட பார்க்கலடா, மீனா எப்படியாவது உன்னை திருத்திடுவா, உன் வாழ்க்கையை சரி பண்ணிடுவான்னு நினச்சேன், ஆனால் இன்னைக்கு அவளே திருத்த முடியாதுன்னு சொல்லிட்டு இந்த வீட்டை விட்டு வெளில போயிட்டா, எனக்கு உன்னை நினச்சதாண்டா கவலையாக இருக்குன்னு சொல்லிட்டு அண்ணாமலை ரொம்பவே வருத்தப்படுறாங்க. நான் டெய்லியும் வந்தேன்னா கண்டிப்பாக நான் உன்னை கஷ்டப்படுத்துற மாதிரி இருக்கும்ப்பா, எனக்கு இந்த வீட்டுக்கு வரவே பிடிக்கல, நான் வேற எங்கேயாவது போறப்பான்னு சொல்லிட்டு முத்து வீட்டை விட்டு வெளில போறாங்க. முத்து முத்து வீட்டை விட்டு வெளில போயிடலான்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. அடுத்த நாள் முத்து காலையில இருந்து வீட்டுல இல்லைன்னு தெரிஞ்சதும் அண்ணாமலை எல்லாரும் பயங்கரமா ஷாக் ஆகிறாங்க. அண்ணாமலை இந்த விஷயத்த மீனா கிட்ட சொல்றாங்க. மீனா, இது மாதிரி முத்து ரொம்ப நைட்டு ரொம்ப வருத்தப்பட்டான், காலையில இருந்து பார்த்தா அவனை காணோமா, உன் உன்னை பாக்குறதுக்கு கண்டா இங்க வந்திருக்கானா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. இந்த விஷயம் கேள்விப்பட்டதுமே மீனா பயங்கரமா துடிச்சு போறாங்க. நான் பண்ண தப்பால இன்னைக்கு அவர் இந்த வீட்டை விட்டு வெளில போயிருக்காரு, கண்டிப்பா நம்மளை பிரிஞ்சு அவரால் இருக்க முடியாது, அந்த வருத்தம் தான் அவர் இது மாதிரி போக வச்சிருக்குன்னு சொல்லிட்டு மீனா முத்துவை தேடி எல்லா இடத்துலயும் அலையிறாங்க. அடுத்து மீனா முத்து கால் பண்றாங்க. மொபைல் சுவிட்ச் ஆஃப்னு வருது. ரொம்பவே ஷாக் ஆகிறாங்க. அடுத்து முத்து செல்வத்துக்கிட்ட சொல்லிடுறாங்க, என்னை பத்தி யார் எது கேட்டாலும் எதுவுமே சொல்லாத, கண்டிப்பா நான் காணோன்னு தெரிஞ்சுன்னா மீனா ஒரு நிமிஷம் கூட அங்க இருக்க மாட்டா, என்னை தேடி வந்துருவா, என்னால அவ இல்லாம இருக்க முடியாதுடா அப்படின்னு சொல்லிட்டு செல்வத்துக்கிட்ட சொல்லிட்டு ரொம்பவே எமோஷனலா ஃபீல் பண்றாங்க. மீனா செல்வத்துக்கிட்ட வந்து கேட்குறாங்க, முத்து அவர் முத்து அவரை பார்த்தீங்களாண்ணா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆனா செல்வம்மா இல்லம்மா அப்படின்னு சொல்லிட்டு போய் சொல்லிடுறாங்க. அடுத்து மீனா ரோஹிணியை பத்தி, இன்னைக்கு என் வாழ்க்கையை நான் தொலைச்சிட்டு அவரையும் நிம்மதி இல்லாம நானும் நிம்மதி இல்லாம வாழ்ந்துகிட்டு இருக்கேன், இது எல்லாத்துக்கும் காரணமே நீ தாண்டி, இதுக்கப்புறமா என்னால இந்த விஷயத்த மறைச்சுக்கிட்டு என்னால பொய்யான வாழ்க்கையை வாழ முடியாது, நான் என் வீட்டுக்கார பத்தி எல்லா விஷயத்தையுமே சொல்ல போறேன்னு சொல்லிட்டு மீனா முத்துவை பக்கத்துக்காக போறாங்க. அப்ப ரோஹிணி முடிவு பண்றாங்க, இதுக்கப்புறமா இந்த மீனா இருந்துச்சுன்னா கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில பெரிய பிரச்சனை ஆயிடும்னு சொல்லிட்டு ரோஹிணி மீனாவை எப்படியாவது தடுத்து நிறுத்தணும். ரோஹிணி இதுக்கப்புறமும் மீனா மீனாவுக்கு தெரிஞ்ச உண்மை அது மீனாவோடைய மறைஞ்சு போகணுங்கிறதுக்காக மீனாவை இதுக்கப்புறம் உயிரோட விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரோஹிணி பயங்கரமா ஒரு பிளான் பண்ண போறாங்க.